ஒருத்தருடைய ஜாதகத்தை வச்சு பொதுவா அவங்களுடைய முன்ஜென்மம், அடுத்த ஜென்மம், கடந்த ஜென்மம் இதெல்லாம் கணிச்சிடலாம்னு சொல்றாங்களே, நிஜமா கணிக்க முடியுமா?
நான் சொல்றது ரியலாக சொல்றேன்.
ம்.
ஒருத்தவங்க சொல்லிக்கிறாங்க பிறவி இருக்குன்னு சொல்றாங்க. முக்தி அப்படின்னு சொன்னாங்க ஒருத்தர். முக்தினா நம்மளுக்கு என்னன்னு தெரியாது.
தெரியாது.
ஆனா முக்தி அடைவதற்கு ஜாதகத்தில் வழி இருக்கான்னு தேடுறோம். என்ன சொல்றாங்கன்னா இது பரிணாம வளர்ச்சின்னு சொல்றாங்க. இந்த கான்சியஸ் அப்படிங்கிறாங்க. இந்த கான்சியஸ் வந்து அப்படியே முன்னால இருந்துச்சு, அது டிராவல் ஆகி இங்கே வந்திருக்கு. இது உள்ள இருக்கக்கூடிய ப்ராசஸ், நினைவாற்றல், நினைக்கிறது இல்லைன்னா அதை அனுபவிக்கிறது ஒரு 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 நம்பிக்கை, ஒரு அவஸ்தைன்னு சொல்றாங்க. இது என்னன்னே நம்மளுக்கு தெரியாது. ஆன்மா நம்மளுக்குள்ள இருந்து எங்க விலகுது, எங்க போகுது, நம்ம செத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுறோம், எதுவுமே தெரியாத போது இந்த முற்பிறவி பிற்பிறவின்றதெல்லாம் வந்து ஏதோ ஒன்று இருக்குது இந்த பிரபஞ்சத்துல.
ம்.
இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா இவங்க இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு, இந்த பொண்டாட்டியோட வாழ்றதுக்கு, இந்த ஹாப்பியா வாழ்றதுக்கு, இந்த காசு சம்பாதிக்கிறதுக்கு இந்த லைஃப்னு நினைச்சிட்டு இதை முற்பிறவியோட பின்னால் பிறவியோட இணைக்கிறாங்க. அப்ப இந்த உலகம் படைக்கப்பட்டது காசுக்காகவும் வேலைக்காகவும் அதுக்கெல்லாம் இல்லை, வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக படைக்கப்பட்டிருக்கு. நல்லா சாப்பிடு, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு 4 புள்ள குட்டியை பெத்துட்டு எல்லா வேலையும் செஞ்சு போட்டு எனக்கு கடைசி பிறவியான்னு கேட்டா என்ன அர்த்தம்? என்னன்னா ஜோசிக்காரங்க இது பற்றி தெளிவு இல்லாமல் குழப்புறாங்க.
ஓகே. டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜோதிடர் ராஜநாடி கா பார்த்திபன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். தொடர்ந்து அவங்க கிட்ட நிறைய விஷயங்களும் நிறைய சந்தேகங்களையும் தெரிவுபடுத்திக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஒருத்தருடைய ஜாதகத்தை வச்சு பொதுவா அவங்களுடைய முன்ஜென்மம், அடுத்த ஜென்மம், கடந்த ஜென்மம் இதெல்லாம் கணிச்சிடலாம்னு சொல்றாங்களே, நிஜமா கணிக்க முடியுமா?
அதெல்லாம் கண்டிப்பாக முடியாது.
ஓகே.
ஏன்னா பிறவி இருக்கான்றதே நம்மளுக்கு தெரியாது.
ம்.
நான் சொல்றது ரியலாக சொல்கிறேன்.
ம்.
ஒருத்தவங்க சொல்லிக்கிறாங்க பிறவி இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்மளுடைய பிரச்சனை என்னன்னா, ஆன்மீகவாதிகள் ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சு நம்மளுக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம்.
நம்ம அதை கண்டுபிடிச்சு சொன்னதை எல்லாத்தையுமே நம்மளுடைய பயன்பாட்டுக்காக பயன்படுத்தி குழப்பி வச்சுக்கிறோம் இல்லைங்களா?
ம்.
முக்தி அப்படின்னு சொன்னாங்க ஒருத்தர். முக்தினா நம்மளுக்கு என்னன்னு தெரியாது.
தெரியாது.
ஆனால் முக்தி அடைவதற்கு ஜாதகத்தில் வழி இருக்கான்னு தேடுறோம்.
ஓகே.
முன்பிறவி அப்படின்றது தெரியாது.
ம்.
முற்பிறவி அப்படிங்கிறத வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய நம்ம கர்ப்பத்திலேருந்து வெளியே வந்தோம் இல்லைங்களா, கர்ப்பத்துல இருந்தது ஒரு பிறவின்னு சொல்றாரு.
ஓகே.
அது ஒரு பிறவி தானே. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் சிறு பிரயாயத்தில் செய்த விளையாட்டுகள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா யோசிச்சு பாருங்கன்னு சொல்றாரு.
ம்.
அப்படி எதுவும் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
நிச்சயமா இல்லை,
அப்போ கர்ப்பத்துக்குள்ள இருந்து ஞாபகம் இருக்குமா? கர்ப்பத்துக்குள்ள இருந்து எவனுக்காச்சும் ஞாபகம் வந்திருக்கா? கொஞ்சம் யோசிச்சா கூட இல்லைங்க.
வாய்ப்பே கிடையாது.
நான் அதே மூளை தானே இருந்துச்சு. முற்பிறவியில் இதே மூளை இருந்துச்சா? இல்லை. இதே உடம்பு இருந்துச்சா? இல்லை. கர்ப்பத்துக்குள்ள இருந்ததே நம்மளால புரிஞ்சுக்க முடியல. அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் யோசனை இருக்கா?
ம். கொஞ்சம் கூட வரல சார்.
ஓகேங்களா? அப்போ கர்ப்பத்துக்குள்ள எதுக்கு வந்தோம், எதற்காக அந்த பிறவி பிறக்கிறோம், நம்மளுடைய மோட்டோ என்ன, இந்த பிரபஞ்சத்தில் நம்ம எதற்காக வாழ்கிறோம்?
ம். ம்.
இந்த பிரபஞ்சத்தில் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா இவங்க இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு, இந்த பொண்டாட்டியோட வாழ்றதுக்கு, இந்த ஹாப்பியாக வாழ்றதுக்கு, இந்த காசு சம்பாதிக்கிறதுக்கு இந்த லைஃப்னு நினச்சிட்டு இதை முற்பிறவியோட பின்னால் பிறவியோட இணைக்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. இந்த லைஃப்பை வாழ்றதுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி, ஒரு ஒரு பின்னால் ஒரு பெரிய கதையை ஒன்று இயங்கிக்கிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஓகே.
அப்போ இது புரியாத போது ஞானிகள் வந்து அதை புரிய வைக்க முயற்சி செய்யும் பொழுது அது நம்மளுக்கு சரியாக புரியறது இல்லை.
ம். ம். ம்.
அப்போ என்ன நினைக்கிறேன்னா, முன்னால பிறவின்றப்ப நம்ம இதே மாதிரியே ஒரு ஆளாக பிறந்திருப்போம், இதே மாதிரி அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது பரிணாம வளர்ச்சின்னு சொல்றாங்க. இந்த கான்சியஸ் அப்படிங்கிறாங்க. இந்த கான்சியஸ் வந்து அப்படியே முன்னால் இருந்துச்சு, அது டிராவல் ஆகி இங்கே வந்திருக்கு. இது உள்ள இருக்கக்கூடிய ப்ராசஸ், நினைவாற்றல், நினைக்கிறது இல்லைன்னா அதை அனுபவிக்கிறது ஒரு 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 நம்பிக்கை, ஒரு ஒரு அவஸ்தைன்னு சொல்றாங்க. இது என்னன்னே நம்மளுக்கு தெரியாது. ஆன்மா நம்மளுக்குள்ள இருந்து எங்கே விலகுது, எங்கே போகுது, நம்ம செத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுறோம், எதுவுமே தெரியாத போது இந்த முற்பிறவி பிற்பிறவின்றதெல்லாம் வந்து ஏதோ ஒன்று இருக்குது, அதை மக்கள் நம்புறாங்க, அதை நம்ம எடுத்துக்கிட்டு உருட்டுறது.
ம் ம்
இந்த சப்தரிசி நாடின்னு ஒன்று இருக்குது, பெரிய பெரிய புத்தகங்கள்லாம் இருக்கும்.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா இவர் முற்பிறவியில் ஒரு பெண்ணை வந்து ஆற்றுக்குள்ள தள்ளி விட்டாரு, இந்த ஜாதியில் இவர் பிறந்திருந்தார், இவர் இந்த ஜாதியில் இங்கே வந்து இந்த இதில் பிறந்திருக்காருன்னு சொல்லி கதையாக எழுதியிருப்பாங்க.
ஓகே ஓகே.
அதெல்லாம் சும்மா இவங்களா ஒரு இட்டுக்கட்டி ஒரு ஒரு விஷயத்தை சூப்பர்லேட்டிவாக எழுதுறது.
ம் ம் ம்
இதெல்லாம் பொய்யுங்க. முற்பிறவி பிற்பிறவி இது எதையுமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய மூளையை வச்சு நம்ம எதற்காக இப்போ நம்ம என்னதான் எக்ஸ்ட்ரீமாக சிந்திக்க முடியும் இந்த வாழ்க்கையை பற்றி?
ம்
இதில் இந்த வாழ்க்கையினுடைய தேவை அப்படின்னா நீங்கள் என்னத்தை எக்ஸ்ட்ரீமாக சிந்திக்க முடியும்?
என்னென்ன வேலைக்கு போகலாம், என்ன படிச்சு அது அந்த மாதிரி
அப்போ இந்த வேலையை பார்க்கறது தான் இறைவன் படைச்சாருன்னா படைக்காம விட்டுருக்கலாம்ல. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரியுது.
எதுக்குங்க நம்ம படைக்க போட்டோம்? இந்த ஆளை வச்சு இந்த ஆளை கொலை பண்ணணும்னா ரெண்டு பேரையும் படைக்காம விட்டுருக்கலாம், சரிங்களா?
நிச்சயமா.
இப்படி ஒரு உலகத்தை படைச்சு நம்மளாம் செத்து போயிடணும் அப்படின்னா இந்த உலகத்தை படைக்காம விட்டுருக்கலாம். அப்போ இந்த உலகம் படைக்கப்பட்டது காசுக்காகவும் வேலைக்காகவும் அதுக்கெல்லாம் இல்லை, வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக படைக்கப்பட்டிருக்கு. அது நம்மளுக்கு தெரியாம இயங்கிட்டு இருக்கு.
ஓகே
இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், உதாரணத்துக்கு ஏன்னா அதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு உங்க வீட்டில் ஒரு 2 கோழி வளர்க்குறீங்க, ஒரு சேவலும் ஒரு கோழி வளர்க்குறீங்க.
ம்
அதை எதுக்கு நீங்க வளர்க்குறீங்க?
ஆசைக்காக, ஒரு சில பேர் அசைவத்துக்காக.
குருமா வைக்கிறதுக்காக தான் வளர்க்குறாங்க இல்லைங்களா? அப்போ அந்த சேவலுக்கும் கோழிக்கும் நம்ம குருமா வைக்கிறதுக்காக வளர்க்குறோன்றது தெரியுமா?
தெரியாது.
அது ஒரு கூண்டுக்குள்ள இருக்கு, அது ஒரு குடும்பத்தோட வாழுது, அது ரெண்டும் இணை சேர்ந்து ஒரு குட்டி போடுது, முட்டை வைக்குது, அடகாக்குது, குஞ்சு பொறிக்குது, ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கிறாங்க. அந்த குழந்தைகளோட விளையாடுது. இங்கேருந்து கிளம்பி பக்கத்து வீட்டு பக்கத்து தெரு குப்பமேட்டுக்கு போய் புழுவெல்லாம் திங்கிறாங்க. இவங்க ஒரு பெரிய வாழ்க்கையை வாழ்றாங்க. இதே மாதிரி தான் நம்மளும் வாழ்கிறோம். ஆனால் நம்ம எதுக்கு படைக்கப்பட்டவங்க? கோழி எதற்கு படைக்கப்பட்டதாங்க? அங்கே எதுக்கு வளர்க்குறாங்க? அந்த ஆள் குருமா வைக்கிறதுக்காக வளர்க்குறான். குருமா வைக்கிறதுக்காக வளர்க்கக்கூடிய கோழிக்கு குருமாவுக்காக வளர்க்கப்படுறோன்றது தெரியாது.
தெரியாது.
அது ஹாப்பியாக என்ஜாய் பண்ணியிருக்கு. அது மாதிரி நம்மளும் ஹாப்பியாக இப்போ என்ஜாய் பண்ணியிருக்கோம்.
ஆ
நம்ம எதற்காக வளர்க்கப்படுறோம்னு நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? நம்மளை எவனாச்சும் ஒருத்தன் வளர்த்துக்கிட்டு இருக்கான். கோழிக்கு தெரியுமா வந்தாலும் நம்மளை வளர்க்குறான்னு?
<laughs> தெரியாது.
அப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரியுது.
அப்போ ஆடு எதுக்கு வளர்க்குறது, முட்டை எதுக்கு போடுறா வைக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி எல்லா விஷயமே ஏதோ ஒன்றுனுடைய தொடர்ச்சியாக வருது. நம்ம இதற்காக வளர்க்க போறோன்றது அப்போ ஒரு கோழிக்கு எப்படி ஒருத்தன் நம்மளுக்கு குருமா வைக்கிறதுக்காக வளர்க்குறான்றது தெரியாதோ, அது மாதிரி நம்ம எதற்காக இங்கே இருக்கிறோம், நம்ம யாரால் வளர்க்கப்படுறோம், நமக்கு இங்கே இந்த ப்ராசஸ் எதுக்கு நடக்குது, நம்மளாம் ஏன் சம்பாதிக்கிறோம், நம்ம ஏன் இந்த வேலைக்கு போகிறோம், நம்ம ஏன் பிள்ளை குட்டி பெற்றுக்கிட்டு குடும்பத்தோட கஷ்டப்படுறோம், இந்த ப்ராசஸ் எதுக்கு நடக்குதுன்ற எந்த ஒரு தகவலும் நமக்கு தெரியாது.
ம்
நம்ம வந்து என்னன்னா இதெல்லாம் முட்டாள்தனமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். காரணமே இல்லைங்க.
ஆமா.
வேமா வாழ்ந்து ஆரம்பிச்சு முடிக்கிறதுக்குள்ள வயசாகி போயிடுது. வயசாகி முடிக்கிறதுக்குள்ள பிள்ளைலாம் பெற்றுடுறோம்.
ம்.
பிள்ளை பெற்றதுக்கு அப்புறம் வாழ்க்கை அதுக்காகவே போறோம். அப்போ கடைசியில் என்னன்னா, சம்பாதிக்க அந்த பிள்ளைக்கு சோறு போட எங்க அப்பா அப்படி தானே செஞ்சாரு, வேற ஒண்ணுமே செய்யல. அவர் வாழ்க்கை ஃபுல்லாக சம்பாதிக்கிறதுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டாரு. சம்பாரிச்சு கடைசியில் செத்தும் போயிட்டாரு.
ம்.
ஓகேங்களா? இப்போ நான் என்ன செய்யறேன்? நானும் அதே தான் செய்கிறேன். என்னுடைய வாழ்க்கை நான் வாழவும் இல்லை, ஒன்றும் கிடையாது. அப்போ சம்பாதிக்கிறது மட்டும் தான் நான் எதுக்கு இந்த இடத்துல இருக்கணும்? அப்போ இந்த இடத்துல ஏதோ ஒரு குழப்பத்தில் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த சொசைட்டி, இந்த சொசைட்டியை திருத்துறதுக்காக ஞானிகள் முற்பிறவி பிற்பிறவின்னு சொல்றாங்க.
ம்.
முகமதியத்தில் இம்மை மறுமைன்னு சொல்றாங்க. இப்போ வள்ளலாரும் இம்மை மறுமையை பற்றி பேசுறாரு. இம்மை மறுமை என்பது அப்போ இகலோக வாழ்க்கை பரலோக வாழ்க்கைன்னு சொல்றாரு. அப்போ பரலோகம் அப்படிங்கிறத கிறிஸ்தவர்களும் பேசுறாங்க.
ம்.
இப்போ வள்ளலார் வந்து பரலோக வாழ்க்கைன்றதை மறுமைன்னு சொல்றாரு.
ம்.
அப்போ இந்த வாழ்க்கைகள்லாம் எதற்காக இருக்குது? நம்ம இங்கிருந்து நரகத்துக்கு போறோம், சொர்க்கத்துக்கு போறோங்கிறது எல்லாமே என்னன்னே தெரியல.
கண்டிப்பா.
தெரியாத போது தெரியாத ஒரு விஷயத்த தெரிஞ்ச மாதிரி இப்போ பில்டப் கொடுக்குறவங்க தான் ஜோசிக்காரங்க. ஓகேங்களா? அப்போ 12ல ஒரு லேடி கேட்குறாங்க, 12ல கேது இருக்குது.
ம்.
ஏன்னா ஜோசிய நூலில் 12ல கேது இருந்தா இது கடைசி பிறவின்னு சொல்லுது. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, கடைசி பிறவிக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்லி மார்க்கங்கள் சொல்லுது.
ம்.
அப்படின்னா நான் வந்து சுத்தமானவனா மாறணும் இல்லையா?
ம்.
பிறவி எனக்கு அறுக்கணும் அப்படின்னா பிறவி அப்போ வந்து திருக்குறள்ல முதல் கடவுள் வாழ்த்துன்ற அதிகாரத்தை படிங்க. அதுல வந்து இந்த பிறவா ஆழி, ஓகேங்களா, பிறவை பிறப்பு அறுத்தல் அப்படின்றத பத்தி பிறப்பு இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கான 10 பாடல்கள் எழுதி வச்சுக்கிறார் வள்ளலார், வள்ளுவர்.
ம். ம்.
வள்ளலார் என்ன சொல்லிக்கிறார்னா, நீங்கள் பிறவா சாகாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் வள்ளுவருடைய முதல் 10 குறளை படிங்கள், சாகாமல் இருக்கலாம்னு சொல்றாரு.
ம்.
அப்போ போய் சாகாமல் இருப்பதற்கான குறள்களை படிச்சோம்னா ஐம்புலன்கள் அடக்கு, ஆசையை அடக்கு, எதையுமே யோசிக்காத, எதையுமே அனுபவிக்காத, எல்லாத்தையும் சரணாகதி அடைஞ்சிரு.
ம்.
பிறவா ஆளி, அப்போ இறைவனை அருளை பெறுவர் தான் பிறவாளிக்கு போவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் போடுறப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தன் கடைசி பிறவி அடைவதற்கு, தன்னுடைய பிறவி கடனை அறுப்பதற்கு அவன் வந்து எல்லாத்தையும் விட்டு அப்ப வள்ளலார் என்ன செய்யறாருன்னா, 12 வயசில் ஈராறு வயது தொடங்கி இது நாள் வரையிலும் நான் பட்ட பாட்டை கேட்டால் கல்லும் கரையுமேன்னு சொல்றாரு.
ம்.
அப்ப அவர் என்ன சொல்றாரு, நான் வருவிக்க விட்டுறேன்னு சொல்றாரு. 8 வயசுல வள்ளலார் எழுதின பாட்டை இன்னுமே எனக்கு புரியல, அவர் படிக்கவே இல்லை.
ம். ம்.
அவ்வளவு பெரிய ஞானியே வந்து 35 வயசுல தான் ஞானம் அடைஞ்சேன்னு எழுதுறாரு.
ம்.
51 வயசுல அவர் வந்து ஏதோ ஒரு வேலையா போயிட்டார். ஓகேங்களா? அப்ப ஒண்ணுமே செய்யாம தண்ட கர்மாந்திரமா வாழ்ந்துட்டு இல்லைங்களா, நல்லா சாப்பிடு, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு 4 புள்ள குட்டியை பெத்துட்டு எல்லா வேலையும் செஞ்சு போட்டு எனக்கு கடைசி பிறவியான்னு கேட்டேன்னு அர்த்தம். மனசாட்சியை தொட்டு சொல்லுமான்னு கேட்டேன் இல்லைங்களா? எல்லா கெடுதலும் பண்ணிட்டேன் இல்லைங்களா? பக்கத்து வீட்டுக்காரனை கெடுத்துட்ட, குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்பத்தை கெடுத்துட்ட, பக்கத்துல தெரிஞ்சவன்லாம் குடும்பத்துல எல்லாம் குழப்பம் பண்ணிட்ட, உன் வீட்டில் இருக்கவனே ஒழுங்கா வாழ விடலை, பிள்ளைகளை பெற்று போட்டு அதுகளுக்கு நிம்மதியில்லாம ஆக்கிட்ட, இவ்வளோ விஷயத்தையும் செஞ்சு போட்டு கடைசி பிறவியான்னு கேட்டால் அப்போ குரு அப்போ 12ல கேது இருந்தால் கடைசி. அப்போ என்னன்னா ஜோசிக்காரங்க இது பற்றி தெளிவு இல்லாமல் குழப்புறாங்க.
ஓகே.
அப்போ இதுல மோட்சம்னு ஒரு ஸ்தானம் இருக்கு ஜோசியத்துல. 12ஆம் இடத்தை மோட்சஸ்தானம்னு சொல்றாங்க. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, மோட்சம்னு இறுதின்னு நினைக்கிறாங்க.
ம்.
12 என்பது மோட்சம் என்ற வார்த்தை சமஸ்கிருதத்துல நிறைவுன்னு அர்த்தம்.
ஓகே,
இப்போ நம்ம ரெண்டு பேரும் இப்போ ஒரு பேட்டி எடுக்கிறீங்க, ஒரு இன்டர்வியூ எடுக்கிறோம், இதெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு நிறைவாகி ஒரு சேனலில் போட்டதுக்கப்புறம் ஒரு ஹாப்பி வருது, ஓகே முடிஞ்சிருச்சு, அது பேர் தான் மோட்சம்.
அதுதான் மோட்சம். ஓகே,
அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முயற்சியில் எதெல்லாம் மோட்சமாக முடியும், எதெல்லாம் நிறைய, அதனால 12ல கொண்டு போய் நிறைவுன்னு வைக்கிறான். அதனால தான் அதை வந்து அயன சயன ஸ்தானம்னு சொல்றான். அப்ப அயனம்னா அலைதல், சயனம்னா தூங்குதல். ஒரு மனிதனுடைய நிறைவை பொறுத்து அவனுடைய தூக்கமும் விழிப்பும் இருக்கும். அப்ப அங்கதான் உறங்குறான், அங்கதான் முடிக்கிறான், அவனுடைய லைஃபே அங்க ஜாலியா முடிக்கிறான், என்ஜாய் பண்ணி முடிக்கிறான் அப்படின்றத தான் சொல்றாங்க. அப்ப இவங்க 12ஆம் இடத்தை பிறவியாக எடுத்துக்கிட்டு நிறைய போட்டு குழப்புறாங்க. முற்பிறவியவோ அடுத்து வரக்கூடிய பிறவியோ இந்த பிறவியோ எதற்குன்னு யாருக்கும் புரியாது.
புரியுது.
அது புரிஞ்சவன் ஞானி மட்டும்தான். புரிஞ்சவன் எவனும் சொல்லியும் புரியல நமக்கு, இல்லைங்களா? நான் திருப்பி திருப்பி சொல்றேன், உங்களால கம்ப்யூட்டரை புரிஞ்சுக்க முடியுது, செல்போனை புரிஞ்சுக்க முடியுது, எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
இறைவனை மட்டும் நம்மளால புரிஞ்சுக்கவே முடியல.
நிச்சயம்.
எல்லா பேரும் சொல்றான், இது வந்து காலங்காலமா சொல்றான். நீங்க வந்து நம்ம ஊர்ல மட்டும் சொல்லல, வேற நாட்டுல வேற மதத்துல சொல்றான், இந்த நாட்டுல இந்த மதத்துல சொல்றான். எவனுமே இல்லைன்னு சொல்லல. இல்லைன்னு ஒரு 10 பேர் சொல்லிக்கிட்டே அவனுங்களை விட்டுருவோம்.
ம்.
ஆனா எல்லா அமேசான் காடுகளோட இறைவன் இருக்குன்றதை சொல்றான். அங்க ஒருத்தன் புரிஞ்சவன் இருக்கிறான், அவன் ஒருத்தன் புக் எழுதி வைக்கிறான், இல்லைங்களா? அப்படியே அரபு நாடுகளுக்கு போனா முகமது நபின்னு ஒருத்தர் புக் எழுதுறாரு. இந்த பக்கம் போனோம்னா கிறிஸ்தவர்ன்றது 12 சீடர்களை வச்சு புக் எழுதுறாரு. இங்க வந்தோம்னா பகவத்கீதை அதுன்னு சொல்லி இங்க வத வதன்னு இந்தியா ஃபுல்லா கிடக்கு.
ம்.
ஆனா எல்லாருமே ஒரு கருத்தை சொல்றாங்க, யாருக்குமே புரியல. அப்ப ஏன் புரியல அப்படின்னா நம்ம தவறாகவே கணக்கு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
அப்ப ஓப்பன் மைண்டடா நம்மளுக்கு இதை பத்தி தெரியல அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு எவனும் இல்லை.
ம்.
அப்படி இருந்தாலும் கூட இவங்க எல்லாம் சேர்ந்து குழப்பி விட்டுறாங்க.
ம்.
அப்ப 12ல கேது இருந்தா மரண அவனுக்கு பிறவி இல்லைன்னு சொன்னோம்னா நான் எனக்காச்சும் முயற்சி செய்வேனா? அப்ப தேவையில்லைன்ற மாதிரி. அப்ப என்னன்னா இந்த ஜோசிக்காரங்களுக்கு இந்த பிறவியை பத்தி தெரியாது. காரணம் என்னன்னா பிறவி என்பது எங்களுக்கு என்னன்னு தெரியாது.
ஓகே, புரியுது.
நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? எனக்கு தெரிஞ்சா தானே அது இருக்கா இல்லையான்னு நான் சொல்லுவேன். பிறவி என்பது என்னன்னு தெரியாது இல்லையா? உங்களுக்கும் தெரியாதுல்ல, எனக்கும் தெரியாது, எவனுக்கும் தெரியாது.
தெரியாது சார்.
தெரிஞ்சவன் இங்க அவனும் கிடையாது, சரிங்களா? அப்ப பிறவி என்பது தெரியாத போது அது முற்பிறவியா பிற்பிறவியா அடுத்த பிறவியா போன பிறவியில் என்னவா இருந்தோன்ற எந்த கதையும் தெரியாது. ஆனா இவங்க போன பிறவியில் அப்படி இருந்த, போன பிறவியில் இப்படி இருந்தேன்னு சொல்றது எல்லாமே உங்களை குழப்புறதுக்காக.
ஓகே,
எதுவுமே புரியாது. நான் என்ன சொல்றேன்னா போன பிறவியில் நீ எப்படி இருந்தேன்னு சொல்றதை விட்டுட்டு 20 நாளைக்கு முன்னால என்ன செஞ்சேன்னு கேளுங்க ஜோசிக்காரன்ட்ட, சரிங்களா? அதை சொல்ல முடியாதப்போ அவனால போன பிறவின்னு சொல்ல முடியாதுன்னு புரிஞ்சுக்குங்க. சரியா புரிஞ்சுங்க. இந்த ஜோசிக்காரங்க ஏதோ மித்தாலஜி போட்டு உங்களை குழப்புறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை.
கிடையாது.
பிறவிகள் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. ஏனென்றால் ஜாதகம் என்பது இந்த உடலுக்கானது. இந்த உடல் பிறந்த போது இந்த உடல் எப்படி பிறந்துச்சு, இந்த உடல் எப்படி அழியும் சொல்றதானே தவிர அதுக்குள்ள கூடிய ஆன்மாவினுடைய பயணத்தை ஜாதகத்தில் கண்டறிய முடியாது அப்படின்றத புரிஞ்சுக்கணும், சரிங்களா?
ஓகே ஓகே சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று பல முக்கியமான தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.